ஒரு பாம்பு ஒண்ணு கல்லு கடியில மாட்டின்றது. தன்னை யாராவது காப்பாத்துங்களேன்னு கூக்குரலிட்டு கூப்பிட்டுது. அந்த பக்கமா ஒரு பொண்ணு போனா. இந்த சத்தம் கேட்டு ஐயோ பாவமாச்சேன்னு சொல்லிட்டு அந்த அது மேல இருந்த கல்லை நகர்த்திட்டு அந்த காப்பாத்தினா. உடனடியா அந்த பாம்பு அவளை கொத்துறதுக்கு வந்தது. என்ன நீ பண்ற, நான் உன்னை காப்பாத்திருக்கேன், என்ன போய் கொத்த வரியேன்னு உடனே, இல்ல என்கிட்ட யார் வந்தாலும் கொத்துறது என்னோட இயல்பு, இயற்கை, அதை மாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு, இல்ல இல்ல நீ பண்ணறது தப்பு, சரி நம்ம ஒரு டீல் வச்சுப்போம், இந்த பக்கமா போற முதல் விலங்கு கிட்டக்க நம்ம என்ன நியாயம்னு கேட்போம், சரியா? அது கொத்தலாம்னு சொல்லிட்டுனா நீ அப்புறம் என்ன கொத்து அப்படின்னு உடனே சரின்னு உடனே அந்த பக்கமா ஒரு ஓநாய் போச்சு. ஓநாய் வந்ததும் இந்த பொண்ணும் பாம்பும் நடந்த விஷயத்த சொன்னாங்க. இந்த ஓநாய் என்ன பண்ணிட்டு, இல்ல இல்ல இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்ல, அந்த பாம்பு தான் கல்லுக்கடியில மாட்டின்றதே, அதால எப்படி பேசியிருக்க முடியும், ரொம்ப டயர்டா இருக்கும்ல, குரலே வந்திருக்காதே அப்படின்னு உடனே, இல்ல நிஜமாதான் நான் சொல்றேன்னா, சும்மா உன்னாலெல்லாம் அந்த கல்லெல்லாம் நகர்த்திருக்க முடியாது, சும்மா சொல்லாத அப்படின்னு உடனே இந்த பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. இது என்னடா இது இப்படி சொல்றதுன்னு பாம்புக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா நமக்கு சப்போர்ட் பண்றான்டா அப்படின்ற மாதிரி. அப்ப சொல்லிட்டு, சரி இத நான் நம்பணும்னா ஒரே ஒரு விஷயம், மறுபடியும் அதே மாதிரி வச்சு காமி, அப்பதான் நான் நம்புவேன். உடனே பாம்பு, சரி சரி நான் ஒத்துக்கிறேன், என் மேல கல்லு வை கல்லு வை அப்படின்னு தான். சரின்னு அந்த கல்லை தூக்கி அந்த பாம்பு கிட்டக்க வச்சா. உடனே ஓநாய் சொல்லிட்டா, அந்த பாரு தப்பிச்சு ஓடிடு, இதுதான் கரெக்டான டைம், மறுபடியும் இந்த மாதிரி எப்பவுமே பண்ணாத, உதவி பண்ணணும்னா கூட யாருக்கு பண்ணணும்னு தெரிஞ்சு பண்ணு, புரியுதா, அதுக்காக தான் இப்படி எல்லாம் பேசினேன்னு ஓநாய் ஒரு பக்கம் போச்சா, அந்த பொண்ணு ஒரு பக்கம் போயிட்டாளாம். ஆக இது நம்ம வாழ்க்கையில ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நாம உதவி பண்ணணும்னு நினைச்சா கூட யாருக்கு உதவணும்னு தெரிஞ்சு பண்ணணும். இன்னொரு பக்கம் நமக்கு உதவி பண்ணவங்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் நாம கெடுதல் நினைக்கவே கூடாது. நியாயமா நன்றி விசுவாசத்தோட இருக்கணும். பட் அதையும் தாண்டி கெடுதல் நினைச்சா அது நமக்கே பாதகமா வந்து முடியுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரியா? நல்லதே நடக்கும்.